பெரியகுளம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோயில் அமைந்துள்ளது. தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் வாரிசான ராஜேந்திர சோழனால் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியதால் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோவில் என இக்கோவில் பெயர் பெற்றுள்ளது. ஆகம விதிப்படி பழமை மாறாமல் சிற்பங்களை சீரமைத்து தொல்லியல் துறையின் வழிகாட்டுதலின்படியும் இந்து சமய அறநிலைத்துறையும் இணைந்து செயல்பட்டு புனரமைக்கப்பட்டு கலைநயம் மாறாமல் இக்கோவில் காணப்படுகின்றது. இத்திருக்கோவிலின் அருகில் இடதுபுறம் வற்றாமல் ஓடும் ஜீவநதியான வராக நதி அமைந்துள்ளது. 64 திருவிளையாடல்களில் பன்றிக்கு பால் கொடுத்த திருவிளையாடல் இங்கு நடந்ததாக புராணம் கூறுகின்றது. இதனால் இந்நதிக்கு வராக நதி என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. வராக நதியின் ஒரு கரையில் ஆண் மருத மரமும் மறுகரையில் பெண் மருத மரமும் இருப்பதால் காசிக்கு நிகரான ஆலயமாக இக்கோவில் கருதப்படுகிறது. இங்கு சரஸ்வதிக்கும் லக்ஷ்மிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்குள்ள தேர் பல ஆண்டுகளாக சீர் செய்யப்படாமல் இருந்த நிலையில் இத்தேர் சீரமைக்கப்பட்டு அனைத்து விழாக்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. இங்கு வேண்டுதல் கோரும் பக்தர்களுக்கு வயிற்று உபாதைகள், திருமண தடை நீங்குவதாகவும் பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இக்கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறும்போது வேல் வாங்கும் போதும் அம்பாளிடமிருந்து தானாக வேல் வருவதாக கூறப்படுகிறது. அஷ்டமி மாத திருவாதிரை, சங்கட சதுர்த்தி போன்ற சிறப்பு வழிபாடும் நடைபெறுகின்றது. வானுயர்ந்த தஞ்சைக்கு நிகரான கோபுரம் கொண்ட சிறப்புள்ள இந்த திருத்தலத்தில் வெள்ளி, செவ்வாய் மற்றும் விழாக்காலங்களில் திரளான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர்.